ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்ம லக்ன சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய சுக்கிர திசையில் சூரிய புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்னத்தை எண்ணி வர 11ஆம் ராசியான 11ஆம் பாகமான மிதுன ராசியின் பதிவாகும். இந்த மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதநாயகர் சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறான்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நான் சிம்மலக்கணம் சிம்மராசிக்கிறது அந்த பதிவு பார்க்கணுமா அப்படி கேட்டீங்கன்னாக்கா அப்படி கிடையாதுங்க. சிம்மலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலனை நீங்கள் அப்படியே பார்த்து பலன் நினச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா இது உங்களுக்கு 3 கோடி 10 கோடி சுக்கிர தசையாகும், 1 கூடியவன் புத்தியாகும். இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது 20 ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். அது சுக்கிர தசை சூரிய புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணத்தை எண்ணி வர 11ஆம் பாகம் 11ஆம் ராசியான மிதுன ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மிருகசீரிசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்கும், புனர்பூசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்கும். ஓகே, மொத்தம் 9 பாதம் மொத்தம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய 1 கூடையவன் அங்கே, அதாவது உங்களை 1 கூடையவன் உங்கள் லக்னாதிபதினு வச்சுக்கங்களேன்.
ரைட்டு. அப்போ ஒன்று கூட வந்து அங்கே பயணித்து என்ன பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா 11 சம்மந்தப்படுறாங்க. 11 சம்மந்தப்பட்டு 4 சம்மந்தப்பட்டு 9 சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று மாதிரி பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது என்ன மாதிரி கொடுக்குன்னா, நம்ம ஒரு உயர் கல்வி மூலியமாக நம்ம லாபம் பெறுறது, நம்ம படித்த கல்வி, நம்ம படித்த கற்றுக்கிட்ட வித்தை மூலியமாக நம்ம லாபம் பெறுறது. ஓகேங்களா? அப்போ தந்தையார் மூலியமாக லாபம் பெறுறது, தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறக்கட்டளை சம்மந்தமாக ஒரு தர்ம கர்த்தா ஊர் பெரிய மனுஷங்க அவங்க ஒரு கான்ட்ராக்டில் அவங்களோட அமைப்பில் நம்ம லாபம் பெறுறது. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாமளே வந்து முன் போய் அறிமுகம் ஆகி நாமளே லாபத்துக்கு உண்டான நம்மளை நாமளே அறிமுகப்படுத்தி லாபம் பெறுவோம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கேரக்டர் பிடிச்சி போய் நம்மளோட ஒரு நம்பிக்கை வந்து நம்ம மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சு அவங்கள முதலீடு போட்டு அவங்க முதலீட்டு நாம் வந்து லாபம் பார்க்குற ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. அப்போ உழைப்பே இல்லாத ஒரு அமைப்பு கிடைக்கணும், அமைப்பு உழைப்பே இல்லாத ஒரு லாபம் சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தாயார் மூலியமாக நம்ம அதே மாதிரி நம்ம தாயார் மூலியம் சொத்து மூலியமாக, இல்லை நம்ம தந்தையார் சொத்து மூலியமாக, அப்போ தந்தையார் பூர்வீகம் தாயார் பூர்வீகத்து சொத்து மூலியமாக நம்மளுக்கு ஏதோ லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக லாபம் கிடைக்கிறது ஒன்றும் மோட்டிவ் கட்டாயம் கிடைக்கிறதோட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இன்னும் அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குது? ராகு சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ராகு சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் இருந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ 11ஆம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ ராகு சம்மந்தப்படுறாரு, அப்போ 1 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அப்படியே நம்ம லாபத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் அந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் அது எண்ணங்கள் ஆசைகள் தூண்டுங்க. ஓகேங்களா? அந்த நம்ம கற்பனை, நம்ம லாபம், நம்ம கணக்கு வழக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம். ஓகேங்களா? அப்போ பிரம்மாண்ட லிஸ்ட்டு போட்டு நம்ம இவ்வளோ லாபத்தை பெறணும், இவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம இருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் குறுக்கு வழி தாங்க செயல்படும். அப்போ அந்த நேர் வழியில் அங்கே யோசிக்காது. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் சூரியன் அங்கே இருந்தாலும் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரசாங்க உத்தியோகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அரசியல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த புத்தி வந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அத்தனையிலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் லாபம் படுறதுக்கு எதுனாலும் செய்யலாம்டா அப்படிங்கிற ஒரு அமைப்பு எண்ணத்தை கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ அதாவது அது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அப்போ இரண்டாம் தாரத்துக்கு உண்டான வழி ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இரண்டாம் கலெக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதை தொட்டாலும் நம்ம லாப மோட்டிவ்லேயே தான் நம்ம மோட்டிவ் நம்ம கை நோக்கி போவோம். அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு லாபம் பெறது ஒரு தடை தாமதம்னு வச்சுக்கோங்க. அப்போ மந்திரத்தை கையாளுறது. அப்போ மந்திரத்து மூலியமாக நம்ம வந்து ஒரு அச்சாரம் எடுத்து பூஜை புனஸ்காரம் பண்ணால் அது மூலியமாக நம்ம முன்னுக்கு வந்துடலாமா, அது மூலம் லாபம் பெறலாமா, அது மூலியம் ஒருத்தர் வசியம் பண்ணி நம்ம வந்து முன்னுக்கு வந்துடலாமா, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மந்திர தந்திரங்களை வித்தைகளை காட்டி நம்ம முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை கூட குறுக்கோழி கூட போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அது லாபம் கண்டி பெறுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனாங்க, நான் அடுத்த சாரத்து போயிடலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் தான் பலன் கொடுப்போம் பார்ப்போம். அப்போ வந்து 11 சம்மந்தப்படுது. அப்போ 5 8 சம்மந்தப்பட்டு அதாவது சூரியன் சம்மந்தப்படுறார் உங்கள் புத்திநாதன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு மோட்டிவில் நாம் வந்து சம்மந்தப்படுவோம். அப்போ ஏதோ ஒரு மோட்டிவ் சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ மனைவி வழி சொத்துக்கள், ஓகேங்களா? அப்போ மனைவி வழி தாயார் மூலியமாக உதவி, அப்போ நம்ம அதாவது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பூர்வீகத்து மூலியமாக லாபம் பெறுறது. ஓகேங்களா? நம்ம காலகட்டங்களில் அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஊர் விட்டு ஊர் மாவட்டம் போடுறது, இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு திடீர்னு அதிர்ஷ்டமாக வந்து போது LIC policy, okay, ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு புதையல் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அப்போ ஒருத்தர் சொத்துக்கு நம்ம பினாமியாக போகிறது, 5 8 சம்மந்தப்பட்டு சூரியன் அங்கே சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்த சொத்துக்கு பினாமியாக போகிறது, அது மூலியமாக நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, உடலில் உழைப்பில்லாத வாழ்க்கை, இந்த மாதிரி அமைஞ்சு நம்ம பேர் புகழோடு இருக்கிறது, இந்த அரசு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொடர்புல நம்ம பயணிக்கிறது, இது எல்லாம் வந்து நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது பயணிக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.